Hi hello friends, welcome back to our channel. இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, how to fill cash withdrawal slip இதை தான் பார்க்க போகிறோம். இந்தியன் பேங்கோட withdrawal slip வந்து எப்படி ஃபில்அப் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அவங்களே கொடுத்துருக்காங்க, இந்த ஃபார்ம் வந்து is not a check அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து செக் கிடையாது, இது ஜஸ்ட் ஒரு ஃபார்ம் தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ indianbank இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியன் பேங்க்குக்கு நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும். நீங்கள் இப்போ ஒரு பிரான்ச்சில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் தில்லை நகரில் உங்களுக்கு வந்து பிரான்ச், அங்கே வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க. நீங்கள் வந்து லால்குடி பிரான்ச்சில் உள்ள இந்தியன் பேங்க்கில் போய் பணம் எடுக்கணும்னா எடுக்க முடியாது. பேஸ் பிரான்ச் ஒன்லி. நீங்கள் எந்த பிரான்ச்சில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அங்கே மட்டும்தான் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ அந்த ஃபார்ம் வந்து எப்படி ஃபில்அப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தான். ஃபர்ஸ்ட் எடுத்துனா நீங்கள் வந்து என்னைக்கு போகிறீங்களோ அந்த டேட்டை வந்து இதில் வந்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? டேட் என்னவோ அதை வந்து எழுதிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து போடுறது 22/2/2025 அந்த டேட் போடுறேன். பே டு செல்ஃப், அதாவது யார் அக்கௌண்ட் வச்சுருக்காங்களோ அவங்க தான் வந்து இந்த withdrawal slip எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து பணம் எடுக்க முடியும். ஓகேங்களா? அதனால பே டு செல்ஃப், எனக்கு பணம் கொடுங்க. எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா இப்போ வந்து இதில் வந்து எழுதணும் நம்ம. இப்போ 40,000 ருபீஸ் ஒன்லி. நீங்கள் எவ்வளோ பணம் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? எல்லாத்துலேயும் இந்த ஒன்லி அப்படிங்கிறத கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். 40,000 ருபீஸ் ஒன்லி. இதை வந்து வேர்ட்ஸில் எழுதிட்டு இங்கே நம்பர்ஸில் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி எழுதிட்டு உங்களோட பாஸ்புக்கு நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும் கூட. ஓகேங்களா? பாஸ்புக்கில் உங்களோட அக்கௌண்ட் நம்பர் அதில் இருக்கும். அதை பார்த்து தப்பு இல்லாமல் இதில் வந்து எழுதிக்கோங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு இப்படி போட்டுட்டு இங்கிட்டு வந்து எக்ஸ் போடுறேன். நீங்கள் வந்து உங்களோட பாஸ்புக்கை பார்த்து என்ன நம்பரோ அதை வந்து எழுதிக்கோங்க. நேம் ஆஃப் அக்கௌண்ட் ஹோல்டர்ஸ், ஓகேங்களா? அதில் வந்து உங்களோட நேம் வந்து அதில் பிரிண்ட் ஆகிருக்கும். அது என்ன நேமோ அதை பார்த்து இதில் வந்து எழுதிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் இங்கே எழுதுறது சிவரஞ்சனி இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நேம் எழுதிக்கோங்க. சிக்னேச்சர் ஆஃப் அக்கௌண்ட் ஹோல்டர், அந்த யார் வந்து அக்கௌண்ட் ஹோல்டரோ அவங்க தான் நம்ம போய் பணம் எடுக்க முடியும். உங்களோட சைன் என்னவோ அதை வந்து போட்டுக்கோங்க. உங்களோட நேமு, உங்களோட சைன், இவ்வளோதாங்க. இதை மட்டும்தான் ஃபில்லப் பண்ணணும். மீதி இந்த சைடு உள்ளது எதுவுமே நம்ம வந்து ஃபில்லப் பண்ண தேவையில்லை. எல்லாமே இது எல்லாமே ஆஃபீஸ் யூஸு, பாசிங் ஆஃபீஸரு, இந்த மாதிரி எல்லாமே வந்துடும். ஃப்ரண்ட் சைடில் இதை மட்டும்தான். எவ்வளோ பணம் எடுக்கிறோம், பாஸ்புக் அக்கௌண்ட் நம்பரு, உங்களோட நேமு, சைனு, டேட்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த பேக் சைடில் வந்து உங்களோட சைன் வந்து பண்ணியிருந்துருக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இதுவும் உங்களோட பேங்க் பாஸ்புக்கு இதை எடுத்துகிட்டு போனீங்கன்னா நீங்கள் வந்து பணம் எடுத்துடலாம். அதனால் இது மாதிரி சின்ன சின்ன ஃபார்ம்லாம் ஃபில்லப் பண்ணுறது கூட தெரியாமல் அங்கே பேங்க்லலாம் வேறு யார்ட்டாவது கொடுப்பீங்க. ரொம்ப சிம்பிள் தான், நீங்களே வந்து ஃபில்லப் பண்ண கற்றுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.